Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து கிட்ஸுக்கு வந்து நோஸ் ப்ளீட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து எபிஸ்டாக்சிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு சொன்னால், குழந்தைங்கள் வந்து கோல்டு வந்து ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் இந்த நோஸில் இருக்கிற அந்த மியூக்கஸ் வந்து ரொம்ப ட்ரை ஆனதும் கிட்ஸ் வந்து நோஸ் பிக் பண்ணுறதுனால ப்ளீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிட்ஸை வந்து நோஸ் பிக் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ண சொல்கிறது தான் முதல் விஷயம். ஸோ ப்ளீடிங் ஆகுது அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து குழந்தைங்கள கொஞ்சம் குனிஞ்சு நிற்க சொல்லிவிட்டு ரெண்டு சைடு நோஸையும் நல்லா டைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் வந்து அழுத்தி க்ளோஸ் பண்ணி பிடிச்சிக்கிறது அண்ட் வாயை திறந்து மூச்சு விட சொல்லணும். ஸோ இந்த ஒரு நிமிஷத்துலேயே வந்து கம்ப்ளீட்டாக ப்ளீடிங் ஸ்டாப் ஆகிடும். ப்ளீடிங் ஒருவேளை கண்டினியூவஸாக தொடர்ந்து இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்கள் பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். இது வந்து வைட்டமின் கே டெஃபிஷியன்சினாலையும் இருக்கலாம். ஸோ அப்படி இருந்ததுன்னா சப்ளிமெண்ட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் உங்கள் பீடியாட்ரிஷியன்ஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க. இது இல்லாமல் வேறு சில ப்ளீடிங் டிஸார்டர்ஸும் இருக்கலாம். ஸோ அந்த ப்ளீடிங் வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் தொடர்ந்து கம்ப்ரெஸ் பண்ணியுமே நிற்கலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இமீடியட்டாக மெடிக்கல் அட்டென்ஷன் சீக் பண்ணணும். நின்றுருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த ஏரியாவை மட்டும் க்ளீனாக வச்சுட்டு குழந்தைங்கள வந்து நோஸ் பிக் பண்ண வேண்டாம் அப்படின்னு மட்டும் அட்வைஸ் பண்ணாலே போதுமானது. இன்ஃபெக்ஷன் ஆகுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ க்ளீனாக நோஸை வச்சுக்க வேண்டியது மட்டும்தான் இதோட மெயின் ட்ரீட்மெண்ட். Thank you.